D WAR தோழர்களுக்கு வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற மாபெரும் அரசியல் முழக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும் படையை திரட்டி கரூரிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா கரூரில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதிலே இரண்டு முக்கியமான முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஒன்று, ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வீடு வீடாக சென்று திமுக சார்பில் நடத்தப்பட்ட உறுப்பினர் சேர்க்கையினுடைய அதனுடைய முடிவு நிகழ்வாகவும், அதை தொடர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்கிற ஒரு மாபெரும் முழக்கத்தை முன்னெடுப்புகிற விதமாகவும் இந்த கூடுகை நடந்து முடிந்திருக்கிறது. அது என்ன ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், இது ரெண்டுத்திற்கு என்ன அர்த்தம், எதை நோக்கி இது சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது தான் பேச போறோம். சாதி, மதம், பொருளாதாரம், பாலினம் இப்படி வெவ்வேறு வகைப்பாடுகள்ல பிரிந்து கிடந்த சமூகத்தை ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள்ல ஒரே அணியில் திரட்டி காட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் நீதி கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லாமல் போயிருந்தால் தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டக்கூடிய ஆயுதங்கள் தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிருந்திருக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டி பழக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு சூழ்ந்திருக்கிற ஆபத்தை முறியடிப்பதற்காக மீண்டும் ஒரு முறை நாம் எல்லாம் ஓரணியில் திரண்ட வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களை அணுகி அரசனுடைய சாதனைகளை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை, தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்துகளை, அந்த ஆபத்துகளை விளைவிக்கக்கூடிய சக்திகளை எல்லாவற்றையும் விளக்கி மக்களை ஒரு அணியில் திரட்டி இருக்கக்கூடிய ஒரு முயற்சி நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு அடுத்ததாக தொடர்ச்சியான அரசியல் இயக்கங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிடுகிறது. அதனுடைய முதல் கட்டமாக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற ஒரு பிரம்மாண்ட இயக்கத்தை தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கடிகளை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. இந்தியா முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பாஜகவும் சங்க பரிவார கூட்டமும் எந்தெந்த மாநிலங்களை எல்லாம் இலக்காக நிர்ணயித்தார்களோ எல்லா மாநிலத்தையும் வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அசாமா இருக்கட்டும், வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஒடிசாவா இருக்கட்டும், காஷ்மீரா இருக்கட்டும், எல்லா மாநிலத்திலையும் தங்களுடைய கால்களை பதித்திருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதே போல எந்த கட்சிகளை எல்லாம் குறிவைத்தார்களோ எல்லா கட்சிகளையும் அவர்கள் வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அசாம் கணபரிஷத்துல தொடங்கி முக்தி மோர்ச்சா, கிராந்தி மோர்ச்சா, உத்தரப்பிரதேசத்தினுடைய கட்சிகள், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சிவசேனா, சரத்பவாரினுடைய கட்சி, அதே போல பிஜு ஜனதா தளம், இப்படி எல்லா கட்சிகளையும், காஷ்மீர்ல மாநாட்டு கட்சி, இப்படி எல்லா கட்சிகளையும் அவங்க டார்கெட் பண்ணி அந்த கட்சிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பதினோரு ஆண்டுகளில் அவர்களால் வெல்ல முடியாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு, வெல்ல முடியாத ஒரே கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு மூன்று பொது தேர்தல்கள்ல முட்டி முட்டி மோதி தன்னுடைய மண்டை உடைபட்டதே தவிர தமிழ்நாட்டை வெல்ல முடியல அப்படிங்கிற ஒரு கடும் விரக்தியில பாஜக இருக்கிறது. தமிழ்நாட்டை வெல்வது அவர்களுக்கு வாழ்வா சாவா யுத்தம். ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டை வென்றுவிட்டால் ஒரு அவர்கள் விரும்பக்கூடிய அந்த மதவாத தேசியத்தை, சாதி அடிப்படையிலான கட்டுமானத்தை, அவர்கள் விரும்பக்கூடிய ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை இந்தியா முழுமைக்கும் பரப்புவதற்கான, செயல்படுத்துவதற்கான, நிறைவேற்றி காட்டுவதற்கான எல்லா வலிமையையும் அவர்கள் பெற்று விடுவார்கள். இன்னைக்கு வந்து காஷ்மீருக்கு ஒரு பிரச்சனைனாலும் தமிழ்நாடு தான் எதிர்த்து குரல் கொடுக்குது. வடகிழக்கு மாநிலங்கள் பற்றி எறிந்தாலும் தமிழ்நாடு தான் எதிர்த்து குரல் கொடுக்குது. நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகம் நசுக்கப்பட்டாலும் தமிழ்நாடு தான் எதிர்த்து குரல் கொடுக்குது. அதே போல வக்ஃபு சட்டத்துல ஒரு பிரச்சனை வருகிறது அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாடு தான் எதிர்த்து குரல் கொடுக்குது. குடியுரிமை சட்டமாக இருக்கட்டும், வேளாண் சட்டமாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்கும் மக்கள் விரோத இந்தியாவினுடைய ஆன்மாவை சிதைக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு தான் எதிர்த்து நிற்கிறது, திராவிட இயக்கம் தான் எதிர்த்து நிற்கிறது, திமுக தான் எதிர்த்து நிற்கிறது. அப்படிங்கும் பொழுது அதை முறியடிக்கணும் அப்படின்னா திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டை தான் சொல்லக்கூடிய ஒருத்தரை கொண்டு ஆள வேண்டும் அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய அஜெண்டா. இதுவரைக்கும் அதிமுக வந்து எங்கள் ஆட்சி எங்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே டிக்ளேர் பண்றாரு, என்னுடைய ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்றாரு. ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, நான் ஒன்றிய ஆட்சியாளர்களின் கைப்பாவையாகத்தான் தமிழ்நாட்டுல மூணு மூன்று வருஷம் நாலு வருஷம் ஆட்சியில இருந்தேன் அப்படிங்கிறதை கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒப்புக்கொள்ளக்கூடிய இடத்தில் அதிமுக வந்து சேர்ந்திருக்கிறது. அப்ப அவர்கள் வந்து முதுகெலும்பு குறித்தோ தன்மானம் குறித்தோ தலை குனிவு தலை நிமிர்வு இது குறித்தெல்லாம் பேசுவதற்கு அடிப்படை தகுதியற்றவர்களாக மாறிவிட்டார்கள். அதனாலதான் முகத்தை மூடுவதற்கு கர்ச்சிப் தேவைப்படுது. கூட வந்த தொழிலதிபர் யாருன்னு சொன்னதை கேட்டா நான் ஒரு ஏழை விவசாயி அப்படின்னுட்டு ஏழைத்தாயின் மகன் ஏற்கனவே போடப்பட்ட நாடகத்தினுடைய போர் காப்பியை வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ண பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏழைத்தாயின் மகன்னு சொன்னா இந்தியாவினுடைய பிற பகுதிகள் வந்து அதை நம்பி அதை ஏற்றுக்கொண்டு ஐயோ பாவம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு அறிவார்ந்தவர்களின் பூமி, தன்மானமிக்கவர்களின் பூமி, மானஸ்தர்களின் பூமி, பெரியாரால் அண்ணாவால் தமிழ்நாட்டை உருவாக்கிய ஒரு பூமி அப்படிங்கிற காரணத்தினால இங்க இந்த மாதிரியான போலி நாடகங்கள் எதுவும் எடுபடாது. விவசாயி என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை மக்கள் நிராகரிக்கவில்லை. கொடுமையான வேளாண் குடிமக்களுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை அவர் ஆதரித்தார் என்கிற காரணத்தினால தான் அவரை தூக்கி எறிஞ்சார்கள். ஏறக்குறைய மூணுல இருந்து நாலு லட்சம் இலவச விவசாயிகளுக்கான மின் இணைப்பு அப்ளிகேஷனை பெண்டிங்ல போட்டு வச்சு தன்னுடைய ஆட்சி காலத்துல விவசாயிகள் வயிற்றில் அடித்தார் எடப்பாடி பழனிசாமிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி மக்கள் நிராகரிச்சாங்களே தவிர அவருடைய அடையாளம் என்னங்கிறதுனால நிராகரிக்கல. அவர் விவசாயி என்பதற்காக நிராகரிக்கப்படலை, அவர் சங்கிகளின் ஏஜெண்டாக இங்கே செயல்பட்டார் அப்படிங்கிற காரணத்தினால தான் நிராகரிக்கப்பட்டார். அப்ப மீண்டும் அவர் வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டை எப்படியேனும் வீழ்த்திடணும்னு ஒரு ஆக்ரோஷத்தோட, பெருங்கோபத்தோட, மிகப்பெரிய திட்டமிடலோட பாஜக வந்து கொண்டிருக்கிறது. படை, பரிவாரங்கள், ஆள், அம்பு எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. இடி, ஐடி, இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எல்லாரையும் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தமிழ்நாடு இறுதி இலக்கு. இதை வென்றுட்டா அவங்களுடைய எல்லா கனவுகளையும் அவங்களால சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவாங்க. அந்த சூழல்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்திக்கு எதிராக தமிழ்நாடு எப்படி தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து நின்னதோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எமர்ஜென்சிக்கு எதிராக எப்படி தமிழ்நாடு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து நின்றதோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லையும் தொண்ணூறுகள்லையும் இந்தியா முழுமைக்குமான சமூக நீதியை வென்றெடுப்பதற்காக தமிழ்நாடு எப்படி தலை நிமிர்ந்து நின்றதோ, ரெண்டாயிரங்களுடைய தொடக்கத்தில் உரிமை பறிக்கப்படுவதற்கு எதிராக, நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவதற்கு எதிராக எப்படி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்றதோ, அதே போல இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக, தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு ஆதரவாக கல்வி நிதியை கொடுக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய பாஜகவினுடைய அடாவடித்தனத்துக்கு எதிரான தமிழ்நாட்டுல வந்து ஒரு லைப்ரரிக்கு கூட ஒழுங்கா ஃபண்டு கொடுக்க மாட்டேன், அதை குஜராத்துக்கும் ஊபிக்கும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறதுல தொடங்கி தமிழ்நாட்டுக்கு விவசாய மக்கள், வேளாண் பெருங்குடி மக்களுக்கு தேவையான உரத்தை கூட ஒழுங்கா அலாட் பண்ண மாட்டேன், அறிவிக்கப்பட்ட உரத்துல யூரியா போன்ற உரத்துல ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை மட்டும்தான் மாநிலத்துக்கு கொடுப்பேன், மிச்சத்தை கொடுக்க விடாம தடுப்பேன் என்பது போன்றதை தொடங்கி மிகப்பெரிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியை தான் ஆளக்கூடிய குஜராத்துக்கும் அசாமுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கடத்திட்டு போறது வரைக்கும் தமிழர் விரோத, தமிழ்நாடு விரோத, தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு விரோதமான, மொழிக்கு விரோதமான, பண்பாட்டுக்கு விரோதமான, உங்களுடைய, என்னுடைய, உங்க வீட்டு பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளையினுடைய கல்விக்கு எதிராக செயல்படக்கூடிய பாஜகவை வீழ்த்தி காட்ட வேண்டும். பாஜகவுக்கு ஏஜெண்டாகவும், பாஜகவுக்கு துணையாகவும், பாஜகவுக்கு தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிற விதமாகவும் யாரெல்லாம் உடன் சேர்ந்து வருகிறார்களோ அவர்களையும் வீழ்த்தி காட்ட வேண்டும். அப்படி இருந்தா தான் தமிழ்நாடு மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படிங்கிறத நிறைவேற்றுவதற்காகத்தான் இவ்வளவு பெரிய சங்கமத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்துவிட்டது திமுக என்று எதிரிகள் சொல்வதெல்லாம் வந்து அடிப்படை ஆதாரமற்ற விஷயம். தமிழ்நாட்டை zero point zero seven percent வளர்ச்சி அப்படிங்கிற அளவுக்கு தலைகுனிய வைத்தது அதிமுக. இன்னைக்கு பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீத வளர்ச்சின்னு தலை நிமிர்த்தி விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நலத்திட்டங்கள் தொண்ணூறாயிரம் கோடிங்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் கோடி அப்படின்னு உயர்த்தி தலைநிமிர வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாடு முழுக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், வேலை வாய்ப்பு, நான் முதல்வன்கிற பெயர்ல திறன் புரட்சி, வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் மிகப்பெரிய தொழில் புரட்சி, இப்படி எல்லா செக்டாரையும் வளர்த்தி வாழ வைத்து தமிழ்நாட்டை தன்மானத்தோடு தலைநிமிர வைத்த இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அது தொடரணும் அப்படிங்கிறதற்காகவும் தான் இந்த மிகப்பெரிய முன்னெடுப்பை, இந்த மிகப்பெரிய முயற்சியை திமுக எடுத்துக்கொண்டு வருகிறது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். வெறும் திமுகவை வீழ்த்துவது அல்லது திமுகவை ஆதரிப்பது அப்படிங்கிறதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த கட்சியை விட தமிழ்நாட்டுக்கு இந்த தேர்தல் முக்கியமானது.
ஏன் அப்படின்னா, இதை விட்டுட்டோம்னா இதுவரைக்கும் சேர்த்து வைத்த எல்லா லெகசியையும் குழி தோண்டி புதைப்பதற்கு சமமானதாக ஆகிவிடும். இறுதி வரைக்கும் போராட வேண்டும் என்கிற உத்வேகம் தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய களமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதை எப்படியேனும் பறித்து விட வேண்டும் என்பதற்காக நேர்மையான வழியில் வெல்ல முடியாத தமிழ்நாட்டை குறுக்கு வழியில் அதிகாரத்தின் மூலமாக வென்றுவிட முடியும் என்று நம்புகிறார்கள். எல்லா பவரையும் யூஸ் பண்ணி தமிழ்நாட்டை டிஸ்டர்ப் பண்றது ஒரு பக்கம், தேர்தல் வெற்றி பெறுவதற்காக வந்து எஸ்ஐஆர் மாதிரியான முன்னெடுப்புகளின் மூலமாக தேர்தல் ஆணையத்தின் துணை கொண்டு தமிழ்நாட்டை வெல்வதற்கான முயற்சிகள் மறுபக்கம்னு எல்லா நெருக்கடிகளையும் அவர்கள் கொடுக்கிறார்கள். அந்த நெருக்கடிகளுக்கு எதிராக நாம் எல்லோரும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கான முயற்சி தான் ஓரணியில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்கிற இந்த முயற்சியும். இந்த முயற்சி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.